அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்துக்கு காரணம் முதற்கட்ட அறிக்கை வெளியானது. கடந்த மாதம் அகமதாபாத்தில் இருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் ட்ரீம்லைனர் விமானம் விபத்துக்குள்ளாகி இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து தொடர்பாக இந்திய விமான விபத்து விசாரணை பணியகத்தின் முதற்கட்ட அறிக்கை இன்று வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கையின்படி விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே என்ஜின் எரிபொருள் நிறுத்த சுவிட்சுகள் ஒரே நேரத்தில் நகர்ந்து என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்வதை நிறுத்தியதால் விமானி அறையில் குழப்பம் நிலவியது தெரியவந்துள்ளது. விமானம் புறப்பட்ட உடனேயே என்ஜினுக்கு போக வேண்டிய எரிவாயு சுவிட்ச் ரன்னில் இருந்து கட் ஆஃபுக்கு சென்றுள்ளது. இதை காக்பிட்டில் இருந்த விமானிகளின் பேச்சும் உறுதி செய்துள்ளன. இது எவ்வாறு நிகழ்ந்திருக்க முடியும் என்பதை ஆரம்பகட்ட அறிக்கை கூறவில்லை. இதனால் விமானம் கிளம்பிய நொடிகளிலேயே இரு என்ஜின்களுக்கும் செல்ல வேண்டிய எரிவாயு நின்றுள்ளது. அதனால் விமானத்தின் இரு என்ஜின்களும் செயற்பாட்டை இழந்துள்ளன. என்ஜின் செயற்பாட்டை நிறுத்தியதும் அவசர கால உதவியாக ரேம் ஏர் டர்பைன் செயற்பாட்டை தொடங்கியுள்ளது. ரேம் ஏர் டர்பைன் என்பது அவசர காலத்தில் உதவும் என்ஜின் போன்ற கருவியாகும். ஆனால் மீண்டும் சில நொடிகளில் என்ஜின்களுக்கு எரிவாயு செல்லத் தொடங்கியிருக்கிறது. இது விமானிகள் பிரச்சனையை சரி செய்ய முயன்றதை காட்டுகிறது. எரிவாயு பிரச்சனை சரியானதும் விமானிகள் என்ஜினை மீண்டும் செயலாக்கத்துக்கு கொண்டு வர முயன்றுள்ளனர். முதல் என்ஜின் ஓரளவு செயற்பாட்டுக்கு வந்துள்ளது. ஆனால் இரண்டாம் என்ஜின் சரியாகவில்லை. அவர்கள் ஏற்கனவே குறைந்த உயரத்தில் பறந்து கொண்டிருந்ததால் இரு என்ஜின்களும் முழுமையான செயற்பாட்டை தொடங்கி உயர பறப்பதற்கான நேரம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. த்ரஸ்ட் லீவர் காக்பிட்டில் உள்ள விமானிகள் இயக்குவதாகும். இதை இயக்குவதன் மூலம் என்ஜினின் சக்தி உற்பத்தியை கட்டுப்படுத்த முடியும். விபத்தான விமானத்தில் இது குறைந்த லெவலிலேயே இருந்துள்ளது. விமானத்தை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர த்ரஸ்ட் லீவரை குறைந்த திறனுக்கு விமானிகள் வைத்துள்ளனர். ஆனால் அது சரியாக வேலை செய்யவில்லை. காரணம், லீவர் மற்றும் என்ஜின் கட்டுப்பாட்டு சிஸ்டத்துக்கு இடையே துண்டிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த அறிக்கைக்கு பின்னர் கருத்து தெரிவித்த இந்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம் மோகன் நாயுடு, விமானிகளின் நலனில் நாங்கள் அக்கறை கொண்டுள்ளோம், எனவே இந்த கட்டத்தில் எந்த முடிவுகளுக்கும் வர வேண்டாம், இறுதி அறிக்கைக்காக காத்திருப்போம் என்று கூறினார். இந்த விபத்து குறித்து முழுமையான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இறுதி அறிக்கை வெளியான பின்னரே முழுமையான உண்மைகள் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.